P O V, one fans whistle.
Tamil சினிமாவில் முன்னணி ஹீரோவாக இருக்கும் அஜித் அவர்கள் தற்போது கார் ரேஸில் முழுமையாக கவனம் செலுத்தி வரும் நிலையில் தொடர்ந்து ஒவ்வொரு நாட்டிலும் நடைபெறும் கார் பந்தயங்களிலும் போட்டியிட்டு டாப் த்ரீ இடங்களில் ஒரு இடத்தை தன் வசப்படுத்தி வருகிறார். ஒரு பக்கம் சினிமா, மறுபக்கம் கார் ரேஸ் என அஜித்குமார் கலக்கிக் கொண்டிருந்தாலும் அவருடைய அடுத்த படத்தின் அறிவிப்பை எதிர்பார்த்து ரசிகர்கள் அனைவரும் ஆவலுடன் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கும் இந்த படத்தின் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இந்த மாதம் இறுதிக்குள் வெளிவரும் எனவும் கூறப்படுகிறது. அதேபோல் நடிகர் அஜித்குமார் அவர்கள் கார் ரேசிங்கில் இருக்கும்போது அவரை சந்திப்பதற்கு ரசிகர்கள் செல்வதும் அவ்வப்போது வீடியோக்களாக வெளிவருகிறது. இந்த நிலையில் தான் அஜித் அவர்களை சந்திக்க சென்றிருந்த ரசிகர் அவரை பார்த்தவுடன் கத்தி கூச்சலிட்டது மட்டுமல்லாமல் பின் ரசிகர் ஒருவர் விசில் அடித்துள்ளார். அவர் அப்படி செய்தவுடன் அஜித் கடுப்பாகிவிட்டார். மேலும் அஜித்தின் முகமே மாறிவிட்டது அந்த வீடியோவில் தெரிகிறது. அதன் பின் விசில் அடிக்காதீர்கள் என அஜித் அவர்கள் கை காட்டினார். இந்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.